உலக அரசியல் ஒரே நாளில் மாறுமா? சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு ரகசிய ஒப்பந்தம். அது இந்தியாவுக்கு கவலையை கொடுத்திருக்கு. கடந்த வாரம் சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கு. இது சாதாரண ஒப்பந்தம் இல்லைங்க, ரொம்பவே வித்தியாசமானது. ஏன்னா இந்த ஒப்பந்தத்தின்படி பாகிஸ்தானை யாராவது தாக்கினா அது சவுதி அரேபியா மீதான தாக்குதலாக கருதப்படும். அப்போ சவுதி பாகிஸ்தானுக்கு ராணுவ உதவி செய்யுமாம். அடேங்கப்பா, இது பெரிய விஷயம் இல்லையா? இதுல இன்னொரு ஷாக் நியூஸ் இருக்கு. பாகிஸ்தானின் அணு ஆயுத பலம் சவுதிக்கு தேவைப்பட்டா அதை சவுதிக்கு கொடுக்கவும் தயார்னு அந்த ஒப்பந்தத்துல இருக்கிறதா பேசப்படுது. மத்திய கிழக்குல இஸ்ரேலிடம் மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்கு. அதை எதிர்கொள்ளத்தான் சவுதி இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்னு பலரும் நினைக்கிறாங்க. இப்போ இந்த ஒப்பந்தம் குறித்து இந்தியா மௌனம் கலைச்சிருக்கு. வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்தியாவுடனான உறவுகளையும் பரஸ்பர உணர்வுகளையும் சவுதி மதிக்கும்னு நம்புறோம்னு சொல்லியிருக்கு. இப்போ இந்தியா சவுதிக்கு ஒரு முக்கியமான வர்த்தக கூட்டாளியா இருக்கு. இந்த ஒப்பந்தம் இந்தியா சவுதி உறவை பாதிக்குமா? உலக அரசியல் இனி எப்படி மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க?